தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பாதாளத்தில் உள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கண்டனம். கோவை அரசு பள்ளியில் தரமற்ற இலவச சைக்கிள்களை வழங்கி மாணவர்களை ஏமாற்றிய திமுக அரசு. பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கண்டனம். தர்மபுரியில் புதிய பார் தொடங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தவெகவினர் ஆர்ப்பாட்டம். டாஸ்மாக்கை முற்றுகையிட முயன்றதால் தவெகவினர் போலீஸ் இடையே தள்ளுமுள்ளு. மத்திய அரசை விமர்சிக்கும் முன் முழு தகவல்களை தெரிந்து கொண்டு பேச வேண்டும். ராகுலுக்கு மத்திய இணையமைச்சர் ராம்மோகன் நாயுடு பதிலடி. பாலிவுட் இசையமைப்பாளர் பலாஷ் முச்சலுடன் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் ரத்து. இந்திய கிரிக்கெட் வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா அறிவிப்பு. மன்னார்குடி அருகே அரசு மற்றும் தனியார் பஸ்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. இருபதுக்கும் மேற்பட்டோர் காயம். சிவகாசியில் போலி கல்வி சான்றிதழ்கள் தயாரித்த மூன்று பேர் கைது. கேரள போலீஸ் அதிரடி.